சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சடை தாயார் சித்தர். புதுச்சேரியை அடுத்த பெருமுக்கல் மலைப்பகுதி. அங்கே தனது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றாள் தாயாரம்மாள் என்னும் பெயர் கொண்ட அந்த சிறுமி. அன்று பலத்த மழை அடித்து வீசியது. மழைக்காக மலை மேலுள்ள கோட்டையில் சென்று ஒதுங்கலாம் என்று எண்ணியவள் தன் ஆடுகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு அந்த மண்டபத்திற்குள் சென்று ஒதுங்கினாள். மாலை மறைந்து இரவு பொழுது வந்தது. எங்கும் கும்மி இருட்டு. அப்போதும் கூட மழை விட்ட பாடில்லை. தொடர்ந்து பெய்த வண்ணம் இருந்தது. அங்கே தங்கி செல்வதை தவிர வேறு வழி எதுவும் புலப்படவில்லை அவளுக்கு. இந்த நிலையில் செல்வது உசித்தம் அல்ல என்று நினைத்தவள் அன்று இரவு அங்கேயே தங்கிவிடுகின்றாள். நள்ளிரவு நேரம். திடீரென்று கண்களை கூச வைக்கும் அந்த ஒளி. உடனே உறக்கம் கலைந்து விழித்த அச்சிறுமி கண்களை லேசாக திறந்து பார்த்தபோது கோட்டைக்குள் யோகி ஒருவர் படுத்திருந்த காட்சி தென்பட்டது அவளுக்கு. அவரை சுற்றி இருந்த அந்த ஒளிவட்டம்தான் அவள் முன்னே தெரிந்தது. அவள் சற்றும் எதிர்பாராத நிலையில் அந்நிகழ்ச்சி அவள் முன் நடந்தது. சிறிது சிறிதாக அந்த யோகியின் உடல் அப்படியே அந்தரத்தில் எழ ஆரம்பித்ததைக் கண்டு அவளுக்கு முதலில் அதிர்ச்சி, பின்னர் அதிசயம். அடுத்த நொடிகளில் இது ஏதாவது பேய் பிசாசுகளின் வேலையாக இருக்கும் என்ற பயம் சூழ்ந்து கொள்ள அச்சத்தோடு கண்களை மூடிக்கொண்டாள். அயர்ந்து தூங்கி போனாள். மறுநாள் காலை. அப்போதும் வானம் இருட்டி கொண்டு வந்தது. மழையும் நிற்கவில்லை. தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. அம்மழையில் நனைந்து கொண்டே அருகில் இருந்த மரம் ஒன்றில் ஏறி தன் ஆடுகளுக்கு இலைத்தழைகளை பறித்து போட்டாள். தன் பசிக்கு ஏதாவது கிடைக்குமா என்ற ஆவலுடன் அந்த கோட்டைக்குள் சென்றவள் நள்ளிரவு நடந்த அந்த காட்சியை நினைத்து பார்த்தாள். அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் முனைப்புடன் செயல்பட நினைத்தவளுக்கு தன் பசி மறந்து போனது. மெல்ல அடியெடுத்து ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே சென்றவளின் கண்களுக்கு அந்த காட்சி தென்பட்டது. கிடைப்பதற்கு அரிய பல மூலிகைகள் ஆங்காங்கே இறைந்து கிடந்த நிலையில் கூடவே பாதி இரும்பும் பாதி தங்கமுமான சில உலோக தகடுகள் அங்கே கிடந்தன. அதையெல்லாம் காணும் நிலையில் அவள் இல்லை. அவள் எண்ணம் முழுவதும் அந்த முனிவரை பற்றியே ஆழ்ந்து கிடந்தது.
அவர் என்ன ஆனார் என்று காணும் ஆர்வம் உண்டாகிவிட்டது அவளுக்கு இப்பொழுது. உள்ளே சென்று பார்த்தவளுக்கு அவளது நம்பிக்கை வீண் போகவில்லை. அங்கே முதல் நாள் இரவு கண்ட அந்த சாமியார் அங்கே இருந்தார். நேருக்கு நேர் அவரை பார்த்த அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் சிறுமி. நேற்று அந்தரத்தில் பேய் போல் மிதந்து கொண்டிருந்த உடம்பு இப்பொழுது உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அவளால் நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. மிரண்டு போய்விட்டாள் அச்சிறுமி. அவளது மிரண்ட தோற்றத்தையும் மருளும் பார்வையையும் கண்டு தமக்குள்ளாக சிரித்து கொண்ட அந்த யோகி, என்ன பசிக்கிறதா, ஏதாவது சாப்பிடுகிறாயா என்றார். திக்கென்றது அவளுக்கு. ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தாள். தான் பசியோடு இருப்பது இவருக்கு எப்படி தெரியும்? தன் மனதில் இருப்பதை இவர் எப்படி கண்டுபிடித்தார் என்ற கேள்விகள் உள்ளுக்குள் எழ முதலில் இது குறித்து அதிசயப்பட்டாள். பின்னர் அச்சம் கொள்ள ஆரம்பித்தாள். இப்படி ஏதாவது அசட்டு தைரியத்தில் வந்து இங்கு ஆபத்தில் மாட்டிக்கொண்டு விட்டோமோ என்கின்ற பய உணர்வில் அவளது உடல் மெல்ல நடுங்கியது. உடல் வியர்க்க ஆரம்பித்தது. எதுவும் வேண்டாம் எனக்கு என்றாள் சிறுமி பயந்து போய். அவளது தவிப்பையும் உணர்வையும் புரிந்து கொண்ட அந்த சித்தர், பயப்படாதே, நேற்று இரவு கண்டதை நினைத்து கொண்டிருக்க வேண்டாம், இந்தா இந்த பழங்களை சாப்பிடு என்று தம் கையில் இருந்த வாழைப்பழங்களை கொடுக்க அவளால் மறுக்க முடியவில்லை. தயக்கமுடன் அவற்றை வாங்கி கொண்டாள். ஆனால் இன்னும் அச்சம் அவளை விட்டு அகற்றப்படவில்லை. சித்தர் அவளிடம் பேசத் தொடங்கினார். தினமும் இந்த மலைக்கு வருவதுண்டா? ஆமாம் என்று தலையசைத்தாள் சிறுமி. இவர் எதற்கு இந்த கேள்வியை நம்மிடம் கேட்கிறார் என்று நினைத்து கொண்டிருந்தவளுக்கு அடுத்த கணம் அந்த கேள்விக்குண்டான பதில் அவரது கேள்வியிலேயே கிடைத்தது. உனக்கு நேரம் இருந்தால் தினமும் இங்கு வந்து எனக்கு மருந்து அரைத்து கொடுக்க முடியுமா உன்னால் என்று அவர் கேட்ட பதிலுக்கு சரி என்று தலையாட்டினாள் தாயாரம்மாள். இப்போது அவளுக்கு இருந்த பயம் முழுவதும் முற்றிலும் போய்விட்டிருந்தது. அன்று முதல் காலையில் தன் ஆடுகளை மலைப்பகுதிக்கு ஓட்டிச் சென்று மேய்த்துவிட்டு அந்த சித்தருக்கு மருந்து அரைத்து கொடுத்து மாலையில் அவர் தரும் ஒரு பணத்தை வாங்கி கொண்டு தன் ஆடுகளுடன் வீடு திரும்புவது அவள் வழக்கமாயிற்று. இருந்தாலும் அவளுக்குள் ஒரு சந்தேகம். ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த மலைப்பகுதியில் வந்து ஏன் இந்த சாமியார் மருந்து தயாரிக்கின்றார் என்ற எண்ணம் எழ, அதை கேட்க நினைத்தவள் பின்னர் என்ன நினைத்தாளோ தெரியவில்லை, அதை கேட்காமல் தமக்குள்ளே அடக்கிக் கொண்டாள். ஒரு நாள் சித்தர் அவளை அழைத்து, நாளையிலிருந்து நான் வேறு ஊருக்கு செல்ல இருப்பதால் மருந்து அரைக்கும் வேலைக்கு வரவேண்டாம் என்று சொன்னபோது சிறுமிக்கு வந்த வருமானம் திடீரென்று நின்று போய்விட்டதே என்கின்ற வருத்தம். தனக்குள் ஏற்பட்ட அந்த ஏமாற்றத்தை காட்டிக்கொள்ளாமல், சரி சாமி என்றாள் மெதுவாக. சிறுமியையே உற்று நோக்கி பார்த்த சித்தர் அவளது மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களை வினாடியில் உணர்ந்து கொண்டு தொடர்ந்து அவளிடம் சொன்னார். நான் இன்னும் ஐந்து வருடங்கள் கழித்து இங்கே திரும்பவும் வருவேன். உனக்கு நேரம் கிடைத்தால் என்னை வந்து பார். ஐந்து வருடங்களா? ஆச்சரியத்தில் வாய் பிளந்தாள் சிறுமி. அந்த ஐந்து வருடம் என்றால் இன்னும் எவ்வளவு காலம் இருக்கின்றன? இப்படி தனக்குள் பேசிக்கொண்டிருந்தவளிடம், ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றும் நான் இங்கு தொடர்ந்து வருவேன். அப்போது உனக்கு என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இங்கே வந்து பார் என்று சொல்லிவிட்டு அவளது பதிலுக்கு காத்திராமல் போய்விட்டார் சித்தர். அப்படியே சிலையாக நின்றாள் சிறுமி. ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. நடந்தவை எல்லாம் ஏதோ கனவில் நிகழ்ந்தவை போல் இருந்தன. சித்தர் போன பிறகு கூட சிறுமி தன் வருகையை நிறுத்தவில்லை. தினசரி காலையில் ஆடுகளை ஓட்டி வந்து மேயவிட்டு பகலில் பசிக்கும் போது தான் கொண்டு வந்திருக்கும் சோற்று மூட்டையை அவிழ்த்து சாப்பிட்டு விட்டு மாலையில் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வீட்டுக்கு திரும்புவது வாடிக்கை ஆயிற்று. ஒரு நாள் திடீரென்று அவளுக்குள் அந்த எண்ணம் உதயமாயிற்று. அந்த சாமியார் பூசை செய்த அந்த சாமி சிலையை நாமும் பூஜை செய்தால் என்ன என்று நினைத்தாள். நினைத்ததோடு மட்டும் நிற்கவில்லை, உடனே செயலிலும் ஈடுபட்டாள். கோட்டை மண்டபத்திற்குள் இருந்த லிங்கத்திற்கு நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து அங்கிருந்து சில காட்டுப்பூக்களை பறித்து சரமாக தொடுத்து மாலை சூட்டி தன் பகல் உணவு கட்டுச்சோற்றை இலையில் போட்டு சாமிக்கு படைத்து வழிபட்டு பின்புதான் உண்டாள். நாளடைவில் தாயாரம்மாளுக்குள் பக்தி பெருகத் தொடங்கிவிட்டது. கானகத்தில் காளையத்திநாதரை கண்ணப்பன் பூஜை செய்தது போல இம்மலைக்கோட்டை மண்டபத்தில் தினமும் லிங்கத்திற்கு இம்மங்கை பூஜை செய்ய ஆரம்பித்தாள். அன்று சித்ரா பௌர்ணமி நாள். லிங்கத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தாள் தாயாரம்மாள். திடீரென அந்த பிரகாசமான ஒளி வெள்ளம் தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து தோன்றி காட்சியளித்தார் சித்தர் பெருமான். இந்த முறை அவர் அவள் கண்களுக்கு அவளுடைய குருநாதராகவே தெரிந்தார். தாம் வழிபட்டு வணங்கிய லிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபட்ட அவளது மனப்பாங்கினை கண்டு மகிழ்ந்து போய் அன்போடு அவளை பார்த்தார். மெல்ல பணிவோடும் தன் குருநாதரை கீழே விழுந்து தொழுது வணங்கினாள் தாயாரம்மாள். சித்தர் அவளுக்கு ஆசி வழங்கிவிட்டு சற்று நேரம் ஆழ்ந்த அமைதியில் இருந்தார். அவளது பக்குவ நிலையை உணர்ந்து அவருக்கு இறைவனை அடையும் யோக மார்க்கத்தையும் சித்தர்கள் மிக ரகசியமாக பாதுகாத்து வரும் ரசவாத வித்தியையும் போதித்து ஆசி வழங்கி, இனி தனக்கு வேறு வேலைகள் இருப்பதால் இனிமேல் தான் அங்கு வர இயலாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் சித்தர். அவர் போய் வெகு நேரம் ஆயிற்று. சிந்தனை அலைகளிலிருந்து விடுபட்ட தாயாரம்மாள் தன் சுய நினைவு வருவதற்குள் பொழுது இருட்டத் தொடங்கிவிட்டது. வானிலே பௌர்ணமி மங்கையாய் நிலவு மகள் உலாவரத் தொடங்கிவிட்டாள். தாயாரம்மாளுக்கு தன் வீடு திரும்பும் எண்ணம் மறந்து போய்விட்டது. அன்று இரவு அங்கேயே தங்கிவிட்டாள். மகளின் போக்கில் ஏற்பட்ட மாறுதல்களை கண்டு மனம் மருகி போன பெற்றோர்கள் அவளது நிலை குறித்து கவலை கொள்ளத் தொடங்கினர். சில நாட்களில் வீடு திரும்பாத அவள் நிலையை கண்ட பெற்றோர் மலைக்கு அவள் ஆடு மேய்க்க போக வேண்டாம் என்று கூறிவிட்டனர். இருந்தாலும் அது பற்றி கவலை கொள்ளாமல் இறை தரிசனத்தை எந்த நிலையிலும் தனக்குள் காண வேண்டும் என்று சித்தர் சொன்னதை நினைவுபடுத்தி கொண்டு வீட்டுக்குள்ளேயே அமர்ந்து தியானம் மேற்கொண்டாள். எப்போதும் மௌன நிலையிலேயே இருக்கும் மகளைக் கண்டு அவளை புதுச்சேரியில் இருக்கும் தன் சகோதரி வீட்டிற்கு அவளுடைய தந்தை அனுப்பி வைக்க தாயாரம்மாளின் ஞான யாத்திரை தொடர்ந்தது.
புதுச்சேரி எல்லையை அவள் கால்கள் மிதித்ததுதான் தாமதம். ஏதோ தன் சொந்த ஊருக்குள் வந்துவிட்டதைப் போல ஒரு உணர்வு அவளுக்கு. மனதில் மகிழ்ச்சி குடிக்கொண்டது. அத்தை வீட்டில் தங்கியிருந்த காலகட்டத்தில் அங்கு யோகத்தில் ஆழ்ந்தாள். தவநிலைக்கு செல்ல செல்ல தனக்குள் ஏதோ ஒரு சக்தி பூப்பதைப் போல் உணர்வு அவளுக்கு ஏற்பட்டது. மனக்குறையுடன் அவளை நாடி வந்த பெண்கள் நலம் பெற்று சென்றனர். அவர்களுக்கு மந்திரித்து விபூதி கொடுத்து அனுப்பினார். இச்சித்த பெண்மணி பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டோர் இவரிடம் வந்து குணமடைந்து தம் குறை நீங்கி சென்றனர். புதுச்சேரியில் இருந்த பாக்கமுடையான்பட்டு பகுதி முழுவதும் இப்பெண் சித்தரை பற்றி தெரியாதவர்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இவர் மிகவும் பிரபலமானார். தனக்கு மணம் முடிக்க எண்ணி ஊருக்கு வர சொன்ன பெற்றோர்களின் வாக்கிற்கு கட்டுப்பட்டு தன் பெற்றோரிடம் சென்றார். திருமணத்தில் தனக்கு நாட்டமில்லை என்பதை எப்படி சொல்வது? இவரது ஆத்ம சாதனை மேலும் தொடர்ந்தது. அதற்கு ஏற்றாற்போல் பெண் பார்க்க வந்த பிள்ளை வீட்டாரும் இது ஏதோ தெய்வ குற்றம் என்பது போல் ஒன்றும் பேசாமல் சென்றுவிட்டனர். மகளின் இந்நிலை கண்டு மீளா துயரில் ஆழ்ந்த அப்பெற்றோர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த கவலையிலேயே கண்ணை மூடிவிட்டனர். பழையபடி தன் தவ வாழ்க்கைக்கு தன் அத்தை வீடு இருக்கும் புதுச்சேரிதான் சரியான இடம் என்பதை தெளிந்து பாக்கம்பட்டு ஊருக்கே கிளம்பி போய்விட்டாள். அன்று முதல் நிரந்தரமாக அங்கேயே தன் அத்தை வீட்டில் தனிக்குடில் அமைத்து தங்கிவிட்டார். ஒரு விஷயம், புதுச்சேரியில் பாரதியாரின் காலத்திற்கு பின்பு நாம் கேள்விப்படும் மற்றும் ஒரு பெண் சித்தர் இந்த சடைதாயாரம்மாள்தான். நெடிய உருவம், கூர்மையான பார்வை, சிவந்த மேனி, அடர்ந்த கூந்தல். அது ஒரு சில வேளைகளில் சரியாக சீவப்படாமல் அவிழ்ந்து விடப்பட்டிருக்கும் அல்லது ஒரு சுருட்டு சுருண்டு கொண்டிருக்கும். இதனால் இவர் கூந்தலில் சடை விழ இவரது சொந்த பெயருடன் சேர்த்து இவரை அனைவரும் சடை தாயாரம்மாள் என்று அழைக்கத் தொடங்கிவிட்டனர்.
ஒரு தாயைப் போல பக்தர்களிடம் அன்பாக பேசுவதால் இவரை அனைவரும் முதலில் தாயாரம்மாள் என்று அழைத்து சடைமுடியுடன் காணப்பட்டதால் நாளடைவில் இவரை சடை தாயாரம்மாள் சித்தர் என்று அழைத்தனர். இவர் நடந்து செல்லுகையில் தம் நீண்ட சடைமுடியால் உடலையும் சில சுற்றுக்கள் சேர்த்து கட்டிக்கொண்டுதான் நடப்பாராம். இவர் நீராடும் போது கூந்தலை தாங்கிக் கொள்ள ஒரு உயரமான நாற்காலியை பயன்படுத்துவதும் உண்டாம். மணக்க மணக்க மஞ்சள் பூசி அகலமான ஒரு குங்குமப் பொட்டை நெற்றிக்கு இட்டுக்கொண்டு பக்தர்களுக்கு இவர் காட்சியளிக்கும் நிலை அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்து விடுமாம். இவருக்குள் பெருகிய ஞான வெள்ளம் இவரது அருள்வாக்கு வேண்டி பக்தர்களை பக்தி பரவசத்தோடு கவர்ந்தது. தம் ரசவாத வித்தையால் இரும்பை பொன் மற்றும் வெள்ளியாக மாற்றி கொடுத்து பொருள் பெற்று தம் தவ வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறார் இவர். பச்சிலை மூலிகைகள் மூலம் பலருடைய தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைத்து வந்த அந்த பெண் சித்தர் புதுச்சேரியை அடுத்த வளவனூரில் சமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இவருடைய இறுதி காலம் குறித்து வேறு சில செய்திகளும் கூறப்படுகின்றன. சடை தாயாரம்மாள் சித்தர் புதுச்சேரியில் உள்ள பேட்டையான் சத்திரம் என்னும் மடத்தில் சத்திரம் அமைத்து இருந்ததாகவும் அதன் பின்னர் அங்கேயே சமாதி அடைந்ததாகவும் அவரது சமாதி கோயில் இருக்கும் இடமே இப்போதுள்ள சடையப்பர் கோயில் என்று சொல்லுவோரும் உண்டு. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.